ஒரு தேவேந்திர குல சமூகத்துடைய அதை பள்ளர் சமூகத்துடைய கோமணத்தை கூட உருவன்னு நினைக்கிற bjp அரசு ed raid விடுறான்னா அப்ப நம்மளை எந்த லெவல்ல கொண்டு போய் பலி கொடுப்பான்? அவன் எந்த சமூகத்து பக்கம் நிற்பான்?
சொல்றீங்க. ஆனா சவுக்கு சங்கர் போனவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அவங்க பினாமியா இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு.
யாரோட பினாமியா? இந்த அயோக்கிய பைய மாதிரி எல்லாத்தையும் குண்டி எழுவி காசு வாங்குறானே, ஆ மாமா வேலை பார்த்து காசு வாங்குறானே சவுக்கு சங்கர், மிரட்டி புரோக்கர் தானேங்க அவன்.
இல்ல சார், விமர்சகர் சார், அவர் அரசு
இல்ல அதான் அவங்க பட்டு வேட்டியா கட்டியிருந்தாங்களோ, பட்டு சட்டை பட்டு வேட்டி, காலி ச காலில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் செருப்பு போட்டிருந்தாங்களோ, அவன் போட்டிருந்த உடையை பார்க்கல உனக்கெல்லாம் காலி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா சவுக்கு? நீ வாங்குற பேட்டாவுக்கு எவன் இருக்கு பணக்காரன்ட்டு ஆட்டையை போடு, இல்லாதவன் கோமணத்தை உரி நினைக்காத. நீ சாதியா மோத விட்டாலும் சரி, மதமா மோத விட்டாலும் சரி, இந்த சாதாரண விவசாயி கோமணத்தை பிடுங்கி ed raid விட்டாலும் சரி, ஒருபோதும் இங்க தாமரை மயிரை கூட பிடுங்க முடியாது. நீங்க செய்யற அயோக்கியத்தனம் அப்பப்ப வெளியே வருது. ஒவ்வொரு மாவட்ட
சொல்றீங்க.
கோமணத்தை உருவுறது நியாயமாடா டேய் அயோக்கிய பிள்ளை. அந்த கட்சிக்காரன் இளைஞரன் என்னென்ன அநியாயம் பண்ணிருக்கான், போலியா பத்திரம் போட்டிருக்கான். உங்க கட்சியோட சீட்டிங்ன்றது ஒன்னா நம்பர் ரவுடி பைய கட்சின்றதும் சாதி கலவரத்தை இழுத்து விடுறதுக்கும் இதுக்கு மேல ஒரு உதாரணம் வேணுமா தமிழ்நாட்டுல? நான் திரும்ப திரும்ப உங்களை பச்சையா கேட்கிறேன், அந்த கோமணத்தை உருவி அதுக்குள்ள இருக்கிறத என்னன்னு தான் பார்க்க போறீங்க. என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாதா? இருக்கிறதே அரை கோமணம் தானே விவசாயிட்ட. என்ன annamalai உங்ககிட்ட தான் கேட்குறேன், நீயும் ஆடு மேய்க்கிறவன் தான், அவரும் ஆடு மேய்க்கிறவன் தான். ஆடு மேய்க்கிறதுல என்ன வருமானம் வந்துரும்னு உனக்கு தெரியும், நீயே எவ்வளோ பதிவு பண்ணியிருக்குன்னு தெரியும். உன் கட்சிக்காரனுக்காக இடியை ஃபோன் பண்ணி சொன்னா கிளம்பிடுவாங்களா? அப்ப நாளைக்கு என் வீட்டுக்கு இடி வருமா? செந்தில் பாலாஜி கவுண்டர்னு குறிப்பிட்டு நோட்டீஸ் அனுப்புனாங்களா? இல்லை இவர் பொன்முடிக்கு ரைடு போனாங்களே, இப்போ கூட ed raid வழக்கு இது பண்ணியிருக்காங்களா? பொன்முடி உடையாருன்னு போட்டாங்களா? நோட்டீஸ் அனுப்பல. இது என்ன எந்த வன்மத்தோட இப்படி அனுப்பியிருக்காங்க?
ஆ வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
அதாவது இப்ப என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க பேசப்படும் பொருள் என்னன்னா, ஒரு இடி வந்து ஒரு அரை நிர்வாணம் இருக்கக்கூடிய ஒரு விவசாயிகளுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. இடி வந்து குறிப்பாக சாதி பெயரை குறிப்பிட்டு அந்த லெட்டர்ல அனுப்பிச்சிருக்காங்க. இடி ஒரு விவசாய ரைடு விட்டுருக்கிறத எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இல்லைங்கய்யா, மொத ஈடின்றது படிச்சவங்க இருக்க இடமா? மத்திய அரசோட முட்டாத்தனமான செயல்கள்ல இது ஒன்றா இருக்காங்க. அதிகாரியா இருக்காங்களா அடிமாடுகளா இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நான் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக மத்திய ஒன்றிய அரசை கேட்டுக்கிறேன். ஒன்றிய அரசு கண்ட்ரோலில் தான் இந்த இடி இருக்கு. இடியில் படித்தவங்க தானே இருப்பாங்க.
இல்லை ஆடு மாடு மேய்க்கிற ஆடு மாடு மேய்க்கிறவனை கூட குத்தமாக சொல்லக்கூடாது, அறிவு கெட்டவனா இருக்காங்களே. ஒரு விவசாயிட்ட என்ன இருக்கும்? விவசாயத்துக்கு ஆல்ரெடி மானியம் தான் நிறையா கொடுத்தாங்கன்னு கண்டோம். இவங்க ed raid விடுற அளவுக்கு அவங்களுக்கு எந்த வகையில் வருமானம் இருக்கும்? இது எவ்வளவுக்கு போலித்தனமான செய்தின்னு ஒரு பாமரன் கோமணம் தான் இருக்கு விவசாயிட்ட. இப்போ எந்த விவசாயி இன்னைக்கு அதிகமாக இருக்கான்? உங்க பாஷையிலே சொல்ல போனா சேலம் ராமநாயக்கம்பட்டியில இவங்க பகுதியை எடுத்துக்கிட்டாலும் சேலம் பகுதிகளில் கவுண்டர்கள் நிறையா மஞ்சள் கிஞ்சல் போட்டு டாப்புல இருப்பாங்கன்னு நினைக்கலாம். ராமநாயக்கம்பட்டியில என்ன விளையுது? அவங்க வச்சிருக்கிறது என்ன, ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர்? ஏன் ஒரு அளவு வேணாமா? எத்தனை கோடீஸ்வரன் உங்க கட்சியில இருக்கான், bjp லையும் மற்ற கட்சிகள்லையும். அவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாம ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கான்னு அந்த மாவட்ட இளைஞரணி செயலாளர் சொன்னான்னு சொல்லி ed raid விட்டா ஈடியோட தன்மை எவ்வளோ திறந்தாழ்ந்து போச்சு. ஏற்கனவே மதுரையில் அதில் ஒரு அதிகாரியை கைது பண்ணியிருக்கோம், லஞ்சம் வாங்கினான்னு, அஞ்சு லட்சம் லஞ்சம் வாங்கினான்னு கைதாகி ஜெயிலில் களி திண்டுக்கிட்டு இருக்கான். இப்போ இவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கல்ல அந்த அதிகாரி, மொத்த அதிகாரிகளும் களி திங்க வேண்டியது வரும். ஏன்னா அதில் பெரிய விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாதியை குறிப்பிட்டிருக்காங்கய்யா. எவ்வளோ பெரிய வன்மம் எந்த அரசுல அரசு ரைடுகள்ல
ஆமா, லிட்டரல். அதுவும் இந்து பள்ளர் போட்டிருக்காங்களே,
இல்லைங்கய்யா, இந்து பள்ளர் சந்து பள்ளர், அதை எப்படி அவரை பள்ளர்னு குறிப்பிடலாம்? இதை நம்ம தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோங்கய்யா. எந்த ரைடு போகிற இடத்துக்கு இதே இது செந்தில் பாலாஜி வீட்டுக்கு ரைடு போனாங்கல்ல, செந்தில் பாலாஜி கவுண்டர்னு குறிப்பிட்டு நோட்டீஸ் அனுப்புனாங்களா? இல்லை இவர் பொன்முடிக்கு ரைடு போனாங்களே, இப்போ கூட ed raid வழக்கு இது பண்ணியிருக்காங்களா, பொன்முடி உடையார்னு போட்டாங்களா நோட்டீஸ் அனுப்பல? இது என்ன எந்த வன்மத்தோட இப்படி அனுப்பியிருக்காங்க? இது மத்திய அரசு நம்ம கண்டிக்கணுமா கண்டிக்க கூடாதா? பாமரனா இருக்கக்கூடிய நம்ம கண்டிக்கணும்ல. இதைத்தான் ஏன் அயோக்கியத்தனமா சொல்றேன். சாதிவாதத்தை மதவாதத்தையும் சாதியும் தூண்டுறவன் இந்த bjp அயோக்கியங்க தான், ஆர்எஸ்எஸ் அயோக்கியங்க தான். பார்ப்பன சிந்தனை உள்ள பார்ப்பனியம் செய்யற வேலை தான் இந்த வேலைன்றோம். ஆனா அதை எவனும் புரிஞ்சுக்கிற மாட்டீங்க. நம்ம பள்ளர் சமூகமே அவங்க பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இது எந்த லெவலுக்கு போய் நிற்கும்ன்றது இந்த மாதிரி சின்ன உதாரணத்தை பார்த்தாவது உணர்ந்துடணும் நம்மளாம். ஏன்னா அவங்களுக்கு செம்பு தூக்குற நம்ம பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் முத உணரணும். ஒரு சாதாரண பாமரனை என்ன கச கசக்குறாங்க, சாதி இந்து பல்லர்னு போடுறான். அப்ப எவ்வளவு பெரியவன் நோட்டீஸ் அனுப்புறதுல யாருக்காவது அந்த நோட்டீஸ் அப்படி வந்திருக்கா? நான் கேட்கிற கேள்வி சார். இந்த யா என்ன ஃபார்மாலிட்டி, முட்டாத்தனமான ஃபார்மாலிட்டி.
இல்ல அது ஒரு ஃபார்மாலிட்டிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ ஒரு வன்மத்தோட சரி அந்த மாவட்ட செயலாளர் இளைஞரணி, அந்த மா இதோட மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாடார், அவரை நாடார்னு குறிப்பிடுவாங்களா? ஆ? அப்படி குறிப்பிட்டா நீங்க என்ன செய்யணும்? பிசிஆர் வழக்கு பாயணும்ல. இந்து பல்லர்னு போட்டா அந்த அதிகாரி மேல நான் வழக்கு போடவா? தமிழக முன்னேற்ற கழகம் சார்பா எனக்கு உரிமை இருக்கு சார். மொதல் இவங்களை இந்த அயோக்கிய பயில ஈடியில இருக்க அதிகாரிகளை தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிச்சும் சாதி வன்கொடுமை சட்டத்தில் அவங்களை கைது பண்ணணும். இது தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா இவங்களை விடக்கூடாது.
மாண்புமிகு முதல்வர் வந்து இதுல ரொம்ப கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இங்க ஒரு திருடன் லஞ்சம் வாங்கி உள்ள போயிட்டான். இது என்ன வன்மம்னு தமிழக அரசு அதுல கண்காணிக்கணும்ன்ற. annamalai, உங்களை தான் கேட்குறேன். நீங்க ஒரு விவசாயி விவசாயின்றீங்க, விவசாயத்துல என்ன கிடைக்கும் தெரியாதா? ஆட்டுக்குட்டி annamalai, அவனும் ஆடு மேய்க்கிறவன் தான். எங்க பாட்டன் என் தாத்தன் வந்து ஆடு மேய்க்கிறவன் தான், வேற யாரும் கிடையாது. அவங்க அவங்க உடல் வாக பார்த்தா உனக்கு தெரியலையா? அவங்க ed raid போற அளவுக்கு அவங்க வீடு வாசம் இருந்திருக்கும். அவன் ஏ உன்னைய மாதிரி ஊரை சுத்தி ஆட்டையை போட்டு ஓட்டையை போட்டு நீ ஒன்று சாதியா தூண்டுறீங்கன்னு இதுல இருந்து பச்சை வெளிச்சமா தெரியுது. இதுல எந்த சாதி பக்கம் நிற்பீங்க? நாடார் சமூகத்து பக்கம் நிற்பீங்களா? இல்ல பள்ளர் சமூகத்து பக்கம் நிற்பீங்களா? இல்ல மற்ற இதர சமூகத்து பக்கம் நிற்பீங்களா? உங்க பின்னாடி நம்பி வரவனே எல்லா பேரையும் சாதியாத்தானே பிரிக்கிறீங்க. இப்ப அது ஒரு சாதி கலவரத்தை தூண்டுறதுக்கு தானே உங்க இளைஞரணி வேலை பார்த்திருக்கான் மாவட்ட செயலாளர். என்ன annamalai, உங்ககிட்ட தான் கேட்குறேன். நீயும் ஆடு மேய்க்கிறவன் தான், அவரும் ஆடு மேய்க்கிறவன் தான். ஆடு மேய்க்கிறதுல என்ன வருமானம் வந்துரும்னு உனக்கு தெரியும். நீயே எவ்வளோ பதிவு பண்ணியிருக்குன்னு தெரியும். உன் கட்சிக்காரனுக்காக இடியை ஃபோன் பண்ணி சொன்னா கிளம்பிடுவாங்களா? அப்ப நாளைக்கு என் வீட்டுக்கு இடி வருமா? இல்லை அனுப்புனாலும் அனுப்புங்க, அதனால ஒன்றும் இல்லை. என்ன பேரை போட்டுனாலும் அனுப்புங்க, அதை சந்திக்க நாங்கள் ரெடியா இருக்கோம். நான் திரும்ப திரும்ப உங்களை பச்சையா கேட்குறேன், அந்த கோமணத்தை உருவி அதுக்குள்ள இருக்கிறது என்னன்னு தான் பார்க்க போறீங்க. என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாதா? இருக்கிறதே அரை கோமணம் தானே விவசாயிட்ட. ஆல்ரெடி விவசாயம் பார்க்குறவன் பூரா தொண்ணூத்தொம்பது சதவீதம் நட்டத்துல தான் இருக்கான். நாங்கெல்லாம் விவசாய குடும்பம் தான், தெற்க தான் இருக்கோம், அவங்க மேற்க இருக்காங்க, அவ்வளவுதான். அந்த பகுதியில் கொஞ்சம் பாசன வசதியில ஏதோ பார்த்துப்பேன்.
சொல்றீங்க.
கோமணத்தை உருவுறது நியாயமாடா டேய் அயோக்கிய பிள்ளை. அந்த கட்சிக்காரன் இளைஞரன் என்னென்ன அநியாயம் பண்ணியிருக்கான், போலியா பத்திரம் போட்டிருக்கான். உங்க கட்சியோட சீட்டிங்ன்றது ஒன்னா நம்பர் ரவுடி பேய கட்சின்றதும் சாதி கலவரத்தை இழுத்து விடுறதுக்கும் இதுக்கு மேல ஒரு உதாரணம் வேணுமா தமிழ்நாட்டில்? இன்னைக்கு உன் கட்சியில இருக்க பைய பூராமே ரவுடி பைய தான் இருக்கான். தொண்ணூத்தொன்பது சதவீதம். ஒருத்தர் ரெண்டு பேர்னா நல்லாவே இருக்கலாம், அவன் வெளியே தெரிய மாட்டான். ஒன்னா நம்பர் சீட்டிங்கு, அங்க ஆட்டையை போட்டான் இங்க ஆட்டையை போட்டான். ஏன் உதாரணத்துக்கு கௌதமி உங்களை நம்பி வந்தா அவ சொத்தையும் ஆட்டையை போட்டீங்களாடா, அவளையும் ஆட்டையை போட்டு ஜல்சாவில் அனுப்பிட்டீங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில போராட்டம் பண்ண விவசாயிகளை ஒரு தொள்ளாயிரம் பேரை அது போக கிராமத்துல காரை விட்டு கொண்டாங்க இவங்க. அயோக்கிய பள்ளி எவ்வளவு ரவுடித்தனம். ஒரு எம்பின்னு நினைக்கிறேங்க, எம்பியா எம்எல்ஏன்னு சரியா தெரியல.
ஆமா ஆமா, அது நடந்து
அந்த பயலோட மயனும் அவனும் காரை விட்டு ஏத்தி கொண்டாங்க விவசாயிகளை. இவங்க எல்லாம் விவசாயத்தை காப்பாற்ற போறாங்களாம், இதை சொல்லி இந்தியாவுல ஆட்சிக்கு திரும்ப வர போறாங்களாம். என்ன அயோக்கியத்தனமா இருக்கு annamalai. தமிழ்நாட்டுல என்ன உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நீ சாதியா மோத விட்டாலும் சரி, மதமா மோத விட்டாலும் சரி, இந்த சாதாரண விவசாயி கோமணத்தை பிடுங்கி ed raid விட்டாலும் சரி, ஒருபோதும் இங்க தாமரம் மயிரை கூட பிடுங்க முடியாது. நீங்க செய்யற அயோக்கியத்தனம் அப்பப்ப வெளியே வருது ஒவ்வொரு மாவட்டத்திலையும், ஒன்று ரெண்டு இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரு விவசாயி கோமணத்தை உருவ அலையிறீங்களையா ஈடியை விட்டு. ஒரு மாவட்ட செயலாளர் சொன்ன, ஏன் உனக்கு பணக்காரனே உலகத்துல இல்லையா? உன் கட்சியில எவ்வளவு கொள்ளையடிச்சு வரைக்கான், ஏன் ஆர்கே சுரேஷ்க்கு ed raid விட வேண்டியதானே, அவன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே நீ?
ஆ ஆருத்ராம் உன் கூட இருக்கானே மலை மாடு, அவனுக்கெல்லாம் ed raid காணா. அதானி வீட்டுக்கு அம்பானி வீட்டுக்கெல்லாம் ed raid விடு, அதெல்லாம் விட மாட்டேன். அவன்லாம் டெய்லி அட்டைப்பூச்சி மாதிரி மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சிக்கிருக்கானே ஒவ்வொரு ஏரியாலையும். அவனெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா?
சொல்றீங்க. ஆனா சவுக்கு சங்கர் போனவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அவங்க பினாமியா இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு.
யாரோட பினாமியா? இந்த அயோக்கிய பைய மாதிரி எல்லாத்தையும் குண்டி எழுவி காசு வாங்குறானே, ஆ மாமா வேலை பார்த்து காசு வாங்குறானே சவுக்கு சங்கர், மிரட்டி புரோக்கர் தானேங்க அவன்.
இல்ல சார், விமர்சகர் சார், அவர் அரசு அவர் அரசியல் விமர்சகர் சார் சொல்றாருல்ல.
என்ன அரசியல் விமர்சனம்? போய் போட்டா எடுத்து போட்டா எடுத்து ஆட்டையை போடுறதா? போட்டா எடுத்த படத்தை வச்சுக்கிட்டு ஆட்டையை போடுறான் பாருங்க, எனக்கு அதை தெரியும் இதை தெரியும். இவன் அரசியல் விமர்சகர் இல்லைங்க, அரசியல் புரோக்கர்.
இல்லைங்க, பினாமிங்கிறாரு விவசாயிவன்.
யாரோட பினாமி அவனை சொல்ல சொல்லுங்க. யாரோட பினாமி? இவங்க அப்பா வீட்டு பினாமியா? இல்ல அதான் அவங்க பட்டு வேட்டியா கட்டியிருந்தாங்களோ, பட்டு சட்டை பட்டு வேட்டி, காலி ச காலில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் செருப்பு போட்டிருந்தாங்களோ, அவன் போட்டிருந்த உடையை பார்க்கல.
இல்ல ஐயா.
உனக்கெல்லாம் காலி கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லையா சவுக்கு? நீ வாங்குற பேட்டாவுக்கு எவன் இருக்கு பணக்காரன்ட்டு ஆட்டையை போடு, இல்லாதவன் கோமணத்தை உரி பண்ண நினைக்காத. படம் தாங்க என் ஞாபகத்துக்கு வருது, லிவிங்ஸ்டன் நடித்த படம் ஐயா. லிவிங்ஸ்டன் நடித்த படம் வடிவேலு.
ம் ம்
ஏன்னா லிவிங்ஸ்டன் வெளியூர்லேருந்து வருவான், அவனுக்கு கூவ சொல்லுவாங்க காசு கொடுத்து வடிவேலு.
ம்
எப்படி அந்த காமெடி உங்களுக்கு எனக்கு நினைவுக்கு வருது இவன் கூவுறதை பார்த்தா. ஏன்னா சவுக்கு கூவுறதை பார்த்தா வாங்கின காசுக்கு மேலே கூவுறாங்க கொய்யால இந்த மாதிரி வடிவேலு சொல்லி அந்த காசை புடுங்குவாப்புல பார்த்துருக்கீங்களா?
யார் சவுக்கு சவுக்கு சொல்றீங்களா?
ஒட்டு மொத்த காசையும் உன்கிட்ட இருந்து புடுங்க போறாங்க bjp. நீ வாங்கி வாங்கி சொருகிறோம்னு பகுமானத்துல இருக்க சவுக்கு தன்னடக்கமா நடந்துக்கிறது நல்லது. ஒரு இல்லாத பாமரைங்களை பார்த்து நீ சொல்ற வார்த்தையெல்லாம் மொட்டு மொத்தமா அடுக்கவே அடுக்காது. உன்னையெல்லாம் வந்து அரசியல் விமர்சகர்னு சொல்லக்கூடாது, அரசியல் புரோக்கர்னு தான் சொல்லணும். என்ன சவுக்கு
அரசியல் புரோக்கர் அளவுக்கு போகணுமா சார்? அப்படி திறந்தாலும் விமர்சிக்கணுமா?
சார்? ஒரு அரசியல் புரோக்கர் தான் சார்.
அப்படி திறந்தாலும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தரந்தாழ்ந்து என்ன சார்? மனித நேயத்தோட இல்லாத மனுஷனுக்கு என்ன சார் மரியாதை? ஒரு மனித நேயம் வேணாமா? அவங்களோட உடைய பாருங்க சார். அவங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு வெட்டியா கட்டியிருக்காங்க.
என்னையா
கண்ணையா கிருஷ்ணன் ரெண்டு பேரையும் பாருங்கய்யா. அவங்க உடைய பாருங்க, அவங்க வீடை பாருங்க, அவங்களோட வாழ்வியலை பாருங்க. அவங்க என்ன பட்டு வெட்டி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு வெட்டியும் ஒரு லட்ச ரூபாய்க்கு சட்டையும் வேட்டியும் நகையும் நட்டுமா பத்து செயினும் போய் இவனை மாதிரி போட்டு தர்றாங்க. இல்லை இவனை மாதிரி பெரிய கார் வச்சுட்டு ஐம்பதாயிரம் ரூபா வாடகை கொடுத்துட்டு தர்றாங்க. ஓட்டு வீட்டில் இருக்காங்க ஐயா. அவங்களுக்கெல்லாம் ஈ ed raid ன்றது முட்டாத்தனமான செயல். அவன் அவன் கட்சிக்காரனை வளர்த்துக்கிறதுக்காக ஊர் பைய சொத்தை கொள்ளை. bjp என்ன செய்யும்ன்றது இதுவே ஒரு உதாரணம். bjp ஆர்எஸ்எஸ் குரூப்பு கும்பல் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி உண்மையிலேயே நல்லவங்க கிடையாது. நல்லவன் மாதிரி உங்கள்கிட்ட வேஷம் போட்டு உங்களை பூரா சாதி சண்டை ஆடுகளாக வெட்டி விட்டுருவான். சாதி சண்டை இழுத்து விட்டு மத சண்டை இழுத்து விட்டு தமிழ்நாட்டில் ரத்த ஆறு ஓட விட்டுருவான். அதுக்கு உதாரணம் இன்னைக்கு நடக்கிற விவசாயி. இவனை வந்து கோமணத்தை உருவுறதுக்கே அச்சம் இல்லாமல் ed raid விட்டவங்க ஒன்று ரெண்டு எம்எல்ஏ தான் வச்சிருக்கேன். இப்போ இவன் அதிகபட்சமான எம்எல்ஏக்களோ எம்பியோ வந்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டை என்ன லெவலுக்கு குட்டிச்சோறு ஆக்குவாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. தயவு கூர்ந்து விழிப்போட செயல்படுங்க வருகிற எம்பி தேர்தலில். இதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டுக்குள்ள கால் உண்ணாயின்னா அயோக்கியத்தனம் ஆயிரும். எச்சரிக்கையா இருங்க. ஆட்டு மந்தைகள் மாதிரி மொத்த மொத்தமாக எல்லா சாதிக்காரனும் போய் விழுகுறீங்க.
அதுலயே அவன் சாதி சண்டை இழுத்து விடுறான். அங்கிட்டு சேலத்துல நடந்தது திருநெல்வேலியிலையும் நடந்துகிட்டு இருக்கு இப்போ தொடர்ச்சியா. நேற்று கூட புளியங்குளத்துல அயோக்கிய பயிலுக திரும்ப ஒரு கொலையை பண்ணிட்டாங்க. தொடர்ச்சியா முப்பத்தாறு நாற்பது கொலை விழுகுது. ஏன்னா நம்ம அந்த சமூகம் வந்து எழுந்திரிச்சு வந்துடக்கூடாது அப்படின்ற சிந்தனையில செயல்படுறானா, இது யாரோட சூழ்ச்சின்னு தெரியல. இடி ரைடுக்கு இந்து பல்லர்னு எழுதி விடுறான் நோட்டீஸை. அப்ப அங்க எவ்வளவு தூண்டுதல் பண்ணிக்கிட்டு இருப்பேன், அங்க யாராருக்கு கூலிப்படை காசு கொடுத்துருப்பேன், எவ்வளவு அயோக்கிய பயிலுக நம்ம தென் மாவட்டங்களில் செயல்படுவாங்கன்னு இதை பார்த்துங்க. இது ஆர்எஸ்எஸ் bjp யோட வேலையாக தான் இருக்கணும், புரியுதுங்களா? இதை வந்து தமிழக அரசு தமிழக அரசு மேல பழி போடுறது கூட இந்த மாதிரி செயல் நடக்கலாம் தொடர்ச்சியா. அதனால தமிழக அரசு எச்சரிக்கையா கவனமா கையாண்டு இந்த மாதிரி அயோக்கிய பயில்களை கண்டறிஞ்சு கைது பண்ணணுன்றது தமிழக முன்னேற்ற கழகத்தோட நோக்கம்.
என்ன சார் சொல்ல வரீங்க?
ஐயா, தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஆட்சி சமூக நீதி ஆட்சின்னு நாங்கள் நம்புகிறோம், சரிங்களா? இது தொடர்ச்சியாக சமூக நீதி ஆட்சினா இப்போ மதுரையில் ஒரு இடி அதிகாரியை தூக்கி உள்ளே போட்டாங்கல்ல, அதே மாதிரி இந்த விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் கொடுத்த இடி அதிகாரிகளை பிசிஆர் வழக்கில், அதுவும் போக அந்த குணசேகரன் இருக்கான்ல மாவட்ட இளைஞரணி, தமிழக அரசுக்கு நான் கோரிக்கையை வைக்கிறேன், மாவட்ட இளைஞரணி பாஜகவோட இளைஞரணி குணசேகரன் இருக்கான்ல, அவனை பிசிஆர் வழக்கில் கைது பண்ணி ஏன்னா அந்த இடி அதிகாரிகளையும் வன்கொடுமை சட்டத்தில் கைது பண்ணி உள்ள அனுப்பணுன்றது தமிழக முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு, சமூக நீதி ஆட்சி செய்யக்கூடிய தமிழக முதல்வருக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்.
ம்.
இதை அவங்க செஞ்சு தரணும். அப்பதான் இந்த மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை வரும், இந்த ஆட்சி நமக்கான ஆட்சின்னு. இல்லாட்டி இந்த அயோக்கிய பயில்கள் சாதாரண விவசாயி கோமணத்தை உருவ போனவங்க நாட்டில் இன்னும் என்னென்ன கலவரத்தை தூண்டுவாங்கன்னு தமிழக அரசுக்கு பெரிய அச்சுறுத்தலை உண்டு பண்ணுவாங்க, காவல்துறைக்கு பெரிய தொந்தரவை கொடுப்பாங்க. இதனால தமிழக அரசு இதில் தனி கவனம் செலுத்தி இந்த குணசேகரன் மேலையும் அந்த இடி அதிகாரிகள் மேலையும் வன்கொடுமை சட்டத்தில் கைது பண்ணி உள்ளதன்னா தான் இது நமக்கான அரசா இருக்கும். அதை முதல்வர்கிட்ட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். என் உறவுகளான தேவேந்திர குல சமூகத்துக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக. இன்னைக்கு நம்ம சேலத்தில் நடந்த அக்கிரமத்தை நீங்கள் கண்கொண்டு பார்த்துருப்பீங்க. bjp க்கு செம்படிக்கிற நமது தலைவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவன் எந்த பக்கம் எதை செய்ய போறான்றதே தெரியாது. நம்ம அவன் வந்து ஆடு மாதிரி நம்மளை வெட்டி பலி கொடுத்துடக்கூடாது. அதனால சிந்திச்சு செயல்படுங்க. அவனை நம்பி போகாதீங்க. அவன் நாடார் சமூகத்தை தூண்டி விடுறான். ஒரு தேவேந்திர குல சமூகத்துடைய அதை பள்ளர் சமூகத்துடைய கோமணத்தை கூட உருவன்னு நினைக்கிற bjp அரசு ed raid விடுறான்னா அப்ப நம்மளை எந்த லெவல்ல கொண்டு போய் பலி கொடுப்பான், அவன் எந்த சமூகத்து பக்கம் நிற்பான்? எல்லாருமே நம்மளை சாதியா தமிழ் குடிகளை பூரா சாதியா பிரிச்சு சண்டை விடுறதுக்கு தான் பார்ப்பான். ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ் குடிகள் பூரா ஒன்றாயிட்டு வர்றோம். இதுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா தொடர்ச்சியா தென் மாவட்டங்கள்ல கொலைகளை நடத்துறான். இங்கிட்டு ed raid விட்டு அதையும் ஏதோ ஒரு கொலை பண்ணா கூட வாய்ப்பு இல்லை. சண்டை இழுத்து விடுறதுக்கு கொலையும் பண்ணாலும் பண்ணுவாங்க இந்த அயோக்கியங்க. நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் தமிழ் குடிகள்லாம், சரிங்களா? தயவு பண்ணி தேவேந்திர குல உறவுகள் அத்தனை பேரையும் மிக கவனமா செயல்படணும்னு இந்த காணொலி வாயிலா கேட்டுக்கிறேன்.